Tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி, கங்கை கொண்டான், சோழபுரம் மற்றும் தொழிற்சாலைகளை கொண்டு வரும் வகையில் மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்று தொழில் மற்றும் வர்த்தக சபையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்வரும் பட்ஜெட்டில் அவர்களது எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை பகுதியாகும். இந்த பகுதியில் ஆரம்ப கல்வி, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், கல்லூரிகள் அதிக அளவில் உள்ளன. இந்த பகுதியில் ஆண்டு ஒன்றுக்கு கல்லூரி படிப்பை முடிக்கும் முப்பதாயிரம் மாணவ மாணவிகள் சென்னை மற்றும் பெங்களூர், தெலுங்கானா உள்ளிட்ட வெளிமாநிலங்களில் வேலைக்கு செல்லக்கூடிய நிலை உள்ளது. இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட ஜாதி கலவரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு ஆய்வு நடத்திய போது தொழில் வளம் ஏதும் இல்லாததால் இந்த மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் படித்துவிட்டு போதைக்கு அடிமையாகி ஜாதி மோதலில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது.
இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் என்ன இருக்குது? ஆக்ஸ்போர்ட் ஆஃப் இந்தியான்னு பெருமைப்படுறோம். You produce only brains. பண்ணி கொடுக்காம எங்கே சார் வேலை இருக்குது? படித்து படித்து என்ன பண்ணுறான்? இப்போ நம்ம ஏன் கஞ்சா அதுன்னு சொன்னால் பேர் போடவே ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்காரு, இன்ஜினியரு, காலேஜு அப்படின்னா. ஸோ குறுக்கடாக போய் தான் எல்லா வேலையும் வருதுன்னு நேரான சம்பாதிக்கிறதுக்கு போக மாட்டுறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் டேமேஜ் பண்ணுறாங்க, மொபைலில் ஹேக் பண்ணுறாங்க. இதெல்லாம் டெக்னிக்கல் பீப்புளே பண்ணுற அளவு வந்துடுது. ஸோ இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வேறு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஸோ அதனால் குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும், ஓவர் நைட்டில் சம்பாதிக்கணும் ஆட்கள் நிறையா வந்திருக்கு. உங்களை இந்த மாவட்டத்தை பற்றி ரொம்ப சொல்ல வேண்டாம். ஆனாலும் நிறைய குற்றங்களும் கூடும் வேலையில்லாதனால. அதனால் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுத்து ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்பு ரீசனபுளாக இருக்கணும்னா government should invest invest invest.
இதைத் தொடர்ந்து நாங்குநேரியில் தொழிற்சாலை அமைக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தனது அறிக்கையில் தெரிவித்து இருந்ததால் அப்போதைய திமுக ஆட்சியில் நாங்குநேரியில் தொழில்நுட்ப பூங்கா தொடங்குவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடத்தப்பட்டதே தவிர தற்போது வரை நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவில் பெரிய அளவிற்கு தொழிற்சாலைகள் ஏதும் வரவில்லை என்பது வேதனைக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல கங்கை கொண்டான் சிப்காட், கங்கை கொண்டான் ஐடி பார்க் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொழிற்சாலைகள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் ஏதும் இல்லாததால் நெல்லை மாவட்டத்தில் பயிலும் இளைஞர்கள் வேலையின்றி தவிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக திருநெல்வேலி மாவட்ட தொழில் மற்றும் வர்த்தக சபையினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பொது நிறுவனங்கள் நிறையா இருந்தாலும் தனிப்பட்ட பெரிய நிறுவனங்கள் ஏதும் கிடையாது. நமக்கு ரெண்டு இண்டஸ்ட்ரி எஸ்டேட் இருக்குது. கங்கை கொண்டான் ஒன்று இருந்துச்சு இருக்குது. அது போக எஸ்இசென்னு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு ஆரம்பிக்கப்பட்ட நாங்குநேரில் உள்ள ஒரு பூங்கா ஒன்று. இந்த ரெண்டு தான் நம்மகிட்ட இருக்குது. சிட்கோ பெரிய சிறிய சிறிய எஸ்டேட்டு அதில் இருக்குது. பட் எல்லாம் ஃபில்லப் ஆகிட்டு. அது மாதிரி தூத்துக்குடிக்கு போன பிறகு தூத்துக்குடி எஸ்டேட்டும் ஃபுல்லாக இருக்குது. சிப்காட். ஸோ இங்கே உள்ள சிப்காட் எஸ்டேட்டு கங்கை கொண்டான் ஃபுல்லாக இருக்கனால இப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டுடைய ஒன்றும் நாங்குநேரி. நாங்குநேரி வந்து நம்ம மோசமான இடம்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து ரொம்ப ஹையாக இருக்குன்னு சேட்டலைட் மூலமாக அது கண்டுபிடிக்கப்பட்டது தான். அதை அதுக்கு பிறகு தான் பழைய கவர்மெண்ட்டில் அதை பண்ணியிருக்காங்க, இப்போ உள்ள கவர்மெண்ட். நாங்குநேரி வந்து பல கட்டங்கள் தேடி ஃபெயிலியர் ஆகிட்டு, அஃப்கோர்ஸ் அது வந்து ப்ரைவேட் எஸ்டேட்டு, ப்ரைவேட்டு. ஆனால் இப்போ பாருங்க, நமக்கு சிப்காட்டு டிட்கோவில் நிலம் கொடுக்குறாங்க. த்ரீ இயர்ஸ் நீங்கள் அந்த தொழிலை செய்யலைன்னா அந்த நிலத்தை கவர்மெண்ட் எடுக்கிறாங்க, அசைன் பண்ணி எடுத்துடுறாங்க. இவங்களுக்கு அது கண்டிஷன் போட்டு தான் கொடுத்தது, இது மாதிரி டெவலப் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னு சொன்னதை அவங்க மீறி டைம் கேட்டு டைம் கேட்டு கடைசி வரைக்கும் ரோடு போடலை, வாட்டர் சப்ளை இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லை. So failed. நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டு எம்ப்ளாயிஸ் பற்றி யோசிக்காங்க. ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து ஆள் எடுக்கிறதுக்கு பஸ்ஸு வசதி எல்லாம் இருக்குது, ரோடு வைடனாக இருக்குது, பரவாயில்ல, கொண்டு வரலாம், டைமில் ஷிஃப்ட் ஓட்டலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு சீக்கிரம் வேணும்னா ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் தான் காலை ஃபஸ்ட்டு வைக்கணும்.
எனவே திருநெல்வேலி மாவட்டத்தில் தொழில் வளங்கள் பெரிய அளவிற்கு ஏதும் இல்லாததால் நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா, கங்கை கொண்டான் சிப்காட், கங்கை கொண்டான் ஐடி பார்க் உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் பல்வேறு தொழிற்சாலைகளை கொண்டுவர மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என திருநெல்வேலி மாவட்ட தொழில் மற்றும் வர்த்தக சபையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் தொழிற்சாலைகள் தொடங்கினால் இங்குள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்கின்றனர் தொழில்துறையினர்.
நம்மகிட்ட பொருளாதாரமும் இருக்குது, திறமை இருக்குது. நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி யார் விடுவோம்? கவர்மெண்ட்டு தான் கையை விரிக்கணும். நான் செஞ்சு கொடுப்பா, நான் செஞ்சு கொடுக்குறேன்னு ஏன் வர மாட்டேறீங்க? கவர்மெண்ட்ஸ் வாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு ஜெயிண்ட் இண்டஸ்ட்ரி, ஒரு லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, ஆயிரம் கோடி போடுற மாதிரி ஒரு நாலு தொழில் உண்டாங்க சார். அந்த உள்ள டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாருமே வெளியே போக மாட்டாங்க. ஸோ காஸ்ட் ஆஃப் லிவிங் குறையும், விலைவாசி குறையும். ஓயாமல் டிஏ கூட்டிகிட்டே போக வேண்டாம். நீ அதை செய்யறதுக்கு இதை செய்யலாம்ல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக நீங்கள் ஃப்ளெக்ஸி வருது, அதனால் நாங்கள் இண்டெக்ஸுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோன்னு கூப்பிட்றீங்க. It's okay, வருமானம். நீங்கள் வந்து செலவழிக்கிறதுக்கு தூண்டுறீங்க ஒழிய, இப்போ நீங்கள் கார் நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் காருங்கிறது வெளியே வருது, டூ வீலர் ஃபோர் வீலர் இந்தியாவிலேருந்து கொடுத்த உடனே வெளியே போகுது. போன உடனே அது என்ன அர்த்தம் ஆகுது? அதில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து லோனில் தான் எடுக்கிறாங்க. ஸோ they become debtors. அந்த டே ஒன்ல கார் அழகாக மாலை போட்டு ரிப்பன் கட்டி வெளியே வரும்போது கடங்காரன் தான் வரான். அதுக்கு பிறகு அவர் தவணை கட்டுறதுல அந்த லைஃப் ஃபுல்லாக முடிஞ்சிடும். சரிதானா? உண்மைதான். ஆனால் இந்த கார் இண்டஸ்ட்ரி வர்றதுனால ஏகப்பட்ட தொழில் கிடைக்கும், அதையும் பார்க்கணும் அதர்வைஸ். அதனால தான் நீங்கள் it's circulation of money தான். அதனால் இண்டஸ்ட்ரியை கொண்டாங்க சார், நாங்கள் வாங்குவோம் கடன்லனாலும்.
அது மட்டுமின்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் பொருட்களை ரயில்கள் மூலம் கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கும் வகையில் மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்பதே திருநெல்வேலி மாவட்ட தொழில் மற்றும் வர்த்தக சபையினரின் கோரிக்கையாக உள்ளது.